ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம்க்குள்ள வந்து பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஏகேஎம் சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தது. அதுக்கு முன்னாடி இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ எல்லாமே பார்த்துடலாம். இந்த சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்கில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் எல்லாமே ஒர்க் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. முந்திலெல்லாம் கிராண்டாக ஒர்க் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சில்க் சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த கேட்டில் இருக்கிற டிசைன் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் டிசைன் எல்லாமே இப்படி தான் வரும். இது வந்து போச்சம்பள்ளி சில்க் சேரீ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது வந்து பொம்மை உடுத்திர சேரீ தான் நம்ம நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிசைன் பண்ணிட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் எல்லாமே ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த blue colour silk saree rate ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு. சாஃப்ட் சில்க் சேரீ இது வந்து. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்று. பார்டர் நல்ல ஒரு லைட்டு பர்பிளில் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் சில்க்கு ஸ்பேஸ் சில்க்குன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சேரீ எல்லாமே இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது இந்த சேரீ ரேட்டு. இதுலேயே கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே கலர் நிறையா இருக்குது. டார்க் கலரும் கொடுத்துருக்காங்க, லைட் கலரும் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் கலர் எல்லாமே இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே ஸ்பேஸ் சில்க் சேரீ தான். இது ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் அந்த சேரீ எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கும் ஒவ்வொரு டிசைனாக நல்லா அழகாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு ஐநூறுரூவாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெவி ஒர்க்கு டிசைனர் சேரீ கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்பேஸ் சில்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. டார்க் பர்பிளில் சூப்பராக இருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஒயிட்ல இந்த ஒர்க் எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டோன் ஒர்க்கில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. இதான் முந்தி டிசைனு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த லைன் மாதிரி போகுது பார்த்தீங்களா, இந்த டிசைன் வரும்.
இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கையிலேயே உங்களுக்கு இந்த ஒர்க்கு வச்சு டிசைன் வரும். இது வந்து கைக்கும் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து டிசைன் வச்சுக்கலாம். கீழே வந்து பின்முதுக்கு வந்து இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது இந்த சேரீ ரேட்டு. இதே டிசைன் தான் அதில் பக்கத்தில் வேறு வேறு கலரில் இருக்குது பாருங்கள். சும்மா தக்க தக்கன்னு மின்னுது பாருங்கள். இந்த சேரில் வச்ச ஒர்க்கு எல்லாமே அவ்வளோ சைனிங்காக அழகாக கொடுத்துருந்தாங்க. இதுலேயே லைட் கலரும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த சேரீ பிடிச்சிருந்தா நீங்கள் லைட் கலரு டார்க் கலரு எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெட் கலர் சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேரீ எல்லாமே உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க் சேரீ தான். உங்களுக்கு லைட்டு ப்ளூ, உங்களுக்கு பர்பிள், லைட் ப்ளூ, மஸ்டர்டு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. எழுநூற்றி இருபத்தி மூணு இந்த சேரீ ரேட்டு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபத்தி ஆறு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இங்கே இருக்கிற ஸ்பேஸ் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் எல்லாமே உங்களுக்கு மல்டி கலர் மாதிரி ஒவ்வொரு சேரில் எல்லா கலருமே கலந்து கொடுத்துருந்தாங்க. இல்லை இதுலேயும் லைட் கலர் டார்க் கலர் கலந்து தான் இருக்குது. நல்ல ஒரு ரெட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. ஐநூற்றி பதினாலு இந்த சேரீயோட ரேட்டு. இந்த கேட்லாக்கில் இருக்குது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் தான் உங்களுக்கு சேரீக்கும் ப்ளவுஸுக்கும் வரும்.
க்ரீன் சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி பதினாலு தான். இந்த பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது, ஐநூற்றி நாற்பத்தி நாலு. ஸ்பேஸ் சில்க் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக வந்திருக்கு கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையா இருந்தாங்க. எல்லாருமே இந்த ஸ்பேஸ் சில்க் சேரீ எடுத்துகிட்டு இருந்தாங்க. கலர் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பிங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்லேயே உங்களுக்கு ரெண்டு மூணு ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் ரொம்ப அழகாக இருந்தது. இதில் பர்பிளில் வந்து உங்களுக்கு சில்வர் கலரில் ஸ்டோன் ஒர்க் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. Light pink, light purple, light blue, light yellow, light mustard கலர்லாம் நல்லா அழகாக இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். பின்னி சில்க்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே வந்திருக்கு. பார்டர் வந்து ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இருபது. பிங்க் கலரில் உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாகவே டார்க் பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இது வந்து லைட் க்ரீனில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டில் வரும். பார்டர் வந்து பர்பிள் கலரில் வந்திருக்கு. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் லைட் க்ரீனில் டார்க் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே பின்னி சில்க்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பின்னி சில்க் கலெக்ஷனில் பார்த்துருப்போம். இது எல்லாமே சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வந்து ஜரி ஜரி டிசைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப அழகாக இருப்பாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளூ கலரில் டிசைன் பண்ணுறதுக்கு பார்டர் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி ஐம்பது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி அறுபது. இது வந்து light purple orange colour border வந்துருக்கு பார்த்தீங்களா. இது வந்து சாஃப்ட் சில்க் சேரீ. சாஃப்ட் சில்க்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே கலெக்ஷன், புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு பர்பிள் கலர் பார்டர் வந்திருக்கு. இது சாஃப்ட் சில்க் தான். இந்த எல்லோ வித்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு மஸ்டர்ட் க்ரீன் கலந்து கொடுத்துருக்காங்க. பின்னி சில்க்கு ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு. இந்த green with blue colour saree rate ஆயிரத்தி நூற்றி நாற்பது.
இந்த ரெட் கலர் செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி நாலு. இந்த ப்ளூ கலர் டார்க் ப்ளூவில் குட்டி பார்டராக வந்திருக்கு. அறநூற்றி ஐம்பது இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் கலர் பின்னி சில்க் வந்து சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சேரீக்கு இதான் வந்து டிசைனு. இதே க்ரீனில் ப்ளைனாக வந்து கையில் வந்து ஜரி பார்டர் வரும் ப்ளவுஸ்க்கு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி அறுபது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு.